வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் எழுபத்தி ஓராம் ஆண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு இன்று ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் நவலாக் புளியங்கண்ணு கிராமத்தில் வாலாஜா தெற்கு ஒன்றிய புரட்சி தலைவி அம்மா பேரவையின் ஒன்றிய செயலாளர் எம் பி ஞானவேல் அவரோடு திரு தயாளன், பழனி, ஸ்ரீகாந்த், செல்வராஜ், சுதாகர், நாகேஷ் மற்றும் தனசேகர், குமார், நித்யானந்தம், குட்டி என்ற கோவிந்தராஜ் இணைந்து சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். இதில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு முன்னதாக முருகன் ஆலயத்திற்கு சென்று சிறப்பு வழிபாடு செய்து நீடூடி வாழ வேண்டும் எங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்று வேண்டிக் கொண்டார். அதைத் தொடர்ந்து அங்கு வருகை புரிந்த அனைத்து மக்களுக்கும் இனிப்பு மற்றும் அன்னதானத்தை வழங்கினார். முன்னதாக அங்கு நிறுவப்பட்டுள்ள புளியங்க புளியங்கண்ணு பஸ் நிலையம் அருகில் நிறுவப்பட்டுள்ள புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து.